வணக்கம் நண்பர்களே, நம்முடைய முன்னோர்கள் பல அரிய மர வகைகளை கண்டறிஞ்சு அதோட மருத்துவ பலன்களையும் ஆன்மீக பயணங்களையும் குறித்து வச்சிருப்பாங்க. குறிப்பா சித்தர்கள் குறிப்பிட்ட சில மரங்களை சொல்லி அது எந்தெந்த தேவதைகளோட அம்சமா திகழ்துங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படி அவங்க சொல்லியிருந்த பொருட்களை நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டா நம்ம வீட்டுல அந்த தேவதையோட அருட்கடாட்சம் கிடைக்குங்கிறதா நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு மரபா பார்க்கப்படுறதும் மரமாவும் பார்க்கப்படுறதும் தான் இந்த கருங்காலி மரம். இந்த கருங்காலி மரத்திலிருந்து செய்யப்படுகிற பொருட்கள் எல்லாமே அற்புத ஆற்றல் நிரம்பி இருக்கிறதா சொல்லப்படுது. கருங்காலி மரத்துக்கு மருத்துவ ரீதியாகவும் முக்கியத்துவம் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த மரத்தோட வேர், பட்டை முதலியான மிகவுமே பயனுள்ள மருத்துவ பொருட்களை கொண்டிருக்குது. கருங்காலி மரத்தோட பட்டையை அரைச்சு கொடுத்தா ரத்த சம்பந்தமான நோய்கள்ல இருந்து விரைவில் நலம் பெறலான்னு சித்த நூல்களும் சொல்லுது. மேலும் இந்த மரத்தோட பொருட்களுக்கு ஆன்மீக முக்கியத்துவமும் இருக்குது. கருங்காலி மரத்துல செய்யற பல பொருட்கள் பயன்படுத்துறது மூலமா கிடைக்கக்கூடிய ஆன்மீக பயன்கள் விரிவா அறிந்து கொள்ள இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். கருங்காலி மரத்திலிருந்து பெறப்படுற பொருட்கள் எல்லாமே பலம் மிக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பெரும் மதிப்பு மிக்க பொருளாகவும் பார்க்கப்படுது. நூற்றாண்டுகளா இரும்பு ஒத்த உறுதியோட கூடிய மரங்களா தான் இந்த மரம் சொல்லப்படுது. கருங்காலி மரத்துல பட்டை, பிசின், வேர் அதிக மருத்துவ குணம் கொண்டது. தோற்பு தன்மை மிக்கதாகவும் சொல்லப்படுது. இது நீரிழிவு நோய், பெருவயிறு, வயிற்றுப்புழு நோய், ரத்த குறைவால உருவாகிற திமிர்வாதம், பெருநோய், அலல் சுண்மம் இதெல்லாம் நீக்குது. கருங்காலி வேரை எடுத்து சுத்தப்படுத்தி நீர்ல ஊற வச்சுக்கிறாங்க. பின்னாடி அந்த நீரை கொதிக்க வச்சு வடிகட்டி அருந்தினா வயிற்றுப்புண் ஆறுன்னு சொல்லப்படுது. இப்படி உடல் உள்ளுறுப்புகளுக்கு பலப்படுத்தக்கூடிய கருங்காலியை நாம வெளிப்புறத்தங்களையும் பயன்படுத்தும் போது நேர்மறை ஆற்றல் நமக்கு அதிகரிக்குது. நேர்மறை சிந்தனை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருக்குமே குலதெய்வம் மாதிரி கூடவே இருந்து தீய சக்திகள் அண்டாமும் பார்த்து கொள்ளுது. அந்த வகையில இந்த கருங்காலி மாலையை நீங்க பயன்படுத்துறது மூலமா குலதெய்வம் உங்க கூடவே இருக்கக்கூடிய உணர்வு ஏற்படும். பில்லி சூனிய மாதிரி ஏவல் வேலைகள் நம்ம நெருங்காம பாதுகாக்க கருங்காலி மாலை உதவுது. கருங்காலி மரத்துல செஞ்ச பொருட்கள் நமக்கு பாதுகாப்பு வளையம் மாதிரியே செயல்படுறதாகவும் நம்பப்படுது. கருங்காலி மரத்துல மின்காந்த கதிர்வீச்சு இருக்கிறதா சொல்லப்படுது. கருங்காலி மரம் கோவில் கோபுரங்கள், அங்க இருக்கிற சிலைகள், வீட்டு பொருட்கள் மாதிரி பலவற்றில் உபயோகம் செய்யப்பட்டிருக்கும். இந்த மரத்துக்கு மருத்துவ பயன்களும் கூட இருக்குது. இதோட வேர்கள்ல இருந்து அனைத்துமே பலவித பலன்களை நமக்கு அருளுது. குறிப்பா இதனோட பட்டை ரத்த சம்பந்தமான நோய்கள் நலம் பெற உதவுது. ஜோதிட முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஜோதிட ரீதியா கருங்காலியே செவ்வாய் கிரகத்துக்கு உகந்த மரம்னு சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை தான் இந்த கருங்காலிக்கு இருக்கிறதாவும் நம்பப்படுது. கருங்காலி மரத்துல செய்யப்பட்ட பொருட்கள் அணிந்து கொள்றவங்களுக்கு சாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் குறையிறதா ஜோதிடர்கள் நம்புறாங்க. கருங்காலியில கருங்காலியில செய்யப்பட்ட மாலை, பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் இது எது வேண்டுமானாலும் அணிஞ்சுக்கலாம். குறிப்பா முருகன் வாராகி அம்மன் கோவில்ல செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபட்டு அணிந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அங்கு செல்ல முடியலனாலும் வீட்டுல இருக்கிற தெய்வங்களோட புகைப்படங்களுக்கு அருகில வச்ச பின்னாடி அணியிறது நல்லது. செவ்வாய் கிரகத்துக்கு உகந்ததா கருங்காலி மரங்கிறது தான் அதிகம் பரிந்துரைக்கவும் படுறாங்க.
கருங்காலியை குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணும்னாலும் அணிஞ்சுக்கலாம். ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க கருங்காலி மாலை ஏற்றதா சொல்லப்படுது. இதை மாணவர்கள் பயன்படுத்துறப்ப நினைவாற்றல் மேம்படுத்தணும் சொல்லப்படுது. சிந்திக்கிற திறன்ல மாற்றம் உண்டாகி கல்வியில சிறந்து விளங்கவும் பயன்படுத்தப்படுதா சொல்றாங்க. தொழிலதிபர்கள் மட்டும் இல்லாம வணிகத்துல சிறப்பான முன்னேற்றம் கண்டு நல்ல லாபமும் பெற முடியும்னு நம்பப்படுது. வேலையில உயர் பதவி மாதிரி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறவங்க, புதிய வேலை தேடுறவங்களுக்கு கருங்காலியை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி, மாந்திரிக மாதிரி தீய சக்திகளால அவதிப்படுறவங்க இதை அணிஞ்சுக்கலாம். கருங்காலி மாலை மட்டும் இல்ல, கருங்காலி மோதிரங்களையும் நீங்க அணிஞ்சு கொள்ளலாம். கருங்காலி பொருட்கள் நம்மிடம் இருக்கிற எதிர்மறை விஷயங்களை அகற்றக்கூடியது. ஆன்மீக பாதையில வாழ உந்துதலையும் அளிக்கும். ஜாதகத்துல செவ்வாய் கிரகங்களோட தோஷங்களையும் குறைக்கும். ஒவ்வொருத்தருக்குமே குலதெய்வம் மாதிரி கூடவே இருந்து தீய சக்திகளை அண்டாம பார்த்து கொள்ளக்கூடியதுதான் இந்த கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம். அனைத்து தெய்வங்களுமே இதுல வசிக்கிறதா நம்பிக்கையும் இருக்குது. நவகிரகங்களோட தாக்கங்களை கட்டுப்படுத்தி எதிர்மறையான விளைவுகளை மட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை கருங்காலிக்கு இருக்குது. கருங்காலி பொருட்களை குலதெய்வமா கருதி அர்ச்சனை செஞ்சும் வழிபடலாம். கருங்காலி மரத்துல இருக்கக்கூடிய மின் கதிர்வீச்சுகளை சேமிக்க திறன் இருக்கிறதால இத நிழல்ல இறப்பு இழப்பாருனா கூட நோய்கள் நீங்குங்கிறது தான் ஐதீகம். கருங்காலி கட்டையை நீர்ல ஊற வச்சா அந்த நீர்ல நிறம் கொஞ்சம் மாறுபடும். அந்த நீரால குளித்தா உடல்ல இருக்கக்கூடிய அநேக வலிகள் குணமாகும்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப இதை நாம உடல்ல தினமுமே அணிந்து வர்றதால நமக்கு ஏராளமான நன்மைகள் ஏற்படும். கருங்காலி பொருட்களை பயன்படுத்துறது நம்ம உடல்ல இருக்கிற வாதம், பித்தம், கபத்தை சீராக்கவும் வைக்கும். உடல்ல இருக்கிற வெப்பத்தை குறைக்க கருங்காலியை நீங்க தாராளமா அணிந்து கொள்ளலாம். ஆன்மீக பூஜை பொருட்கள்ல அரிதா கிடைக்கக்கூடிய அதுவும் முக்கியமான ஒண்ணுதான் இந்த கருங்காலி. கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், இப்படி கருங்காலி நம்ம உடலை அணிகிறதால ஏராளமான நற்பலன்கள் ஏற்படுது. இந்த கருங்காலி மாலையை ஆண்கள் பெண்கள்னு பேதம் இல்லாம எல்லோருமே தாராளமா அணிஞ்சுக்கலாம். இப்படி அணியறதால உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் கட்டுப்படுத்தப்படுது. இந்த கருங்காலி நவகிரகங்கள்ல ஒன்னான செவ்வாய் பகவானுக்குரியதா பார்க்கப்படுது. இவர் கொடுக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே கருங்காலி அணிவதால நமக்கு நன்மையாக நடைபெறும். கருங்காலி மரம் மின் கதிர்வீச்சுகளை தன்னுள்ள சேமிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனாலதான் அனைத்து கோவில்களுமே கும்பாபிஷேகத்துல கூட கருங்காலி கட்டையை கோபுர கலசங்கள்ல உள்ள போடுவாங்க. இதனால கோவிலை சுத்தி வசிக்கிற மக்கள் இடி மின்னல் போன்றவற்றால எந்த பாதிப்பும் ஏற்படாம இந்த கலசங்கள்ல கவசங்களா மாறி காக்கும். இந்த மரத்தோட நிழல அமர்ந்த கூட நோய் அனைத்துமே நீங்கும்னு சொல்லப்படுது. இந்த கருங்காலியை நாம அணிகிறதால உடல்ல ரத்த ஓட்டத்தை சுத்தப்படுத்துது, ஜீரண சக்தியை அதிகரிச்சு பசியை தூண்டுற திறனையும் பெறுது. பெண்களோட மாதவிடாய் பிரச்சனைகளையும் அனைத்தையும் சரி செய்யக்கூடியதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பெண்கள் இதனை அணிந்து கொள்றதால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. ஆண்கள் இதனை அணிகிறதால அவங்களோட ஆண்மை சக்தி அதிகரிச்சு உடலை உறுதியா வைக்க முடியும்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி உடல்ல சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படுமா. கருங்காலியா அணியிறது மூலமா கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறதையும் உணர முடியும். மன பயத்தை நீக்கி தைரியத்தையும் கொடுக்கும். கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட்னு ஏதாவது ஒன்று அணிந்து வந்தீங்கன்னா நல்ல பேச்சு திறமை வரும். தொழில் செய்யறவங்களுக்கு கருங்காலி கட்டையே தொழில் விருத்தி அடைய வைக்கும். நிலங்கள் வாங்க வழிவகை செய்யும். விஷ பூச்சிகள் நம்ம அண்டாம பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. வாகனங்கள்ல இதனால பல விதமான தடுப்புகள் ஏற்படுத்தி நம்மளுடைய பயணங்களை பாதுகாக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம நெருப்போட பயத்தை போக்கி அதுல இருந்தும் நம்மளை பாதுகாக்குது. செவ்வாய் தோசை இருக்கிறவங்க இந்த மாலையை அணிந்தா தோசை நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறும்னு சொல்லப்படுது. சகோதர சகோதரிகள் பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமும் அதிகரிக்கும். குளிர்ச்சி தன்மை கொண்ட இது உடலுக்கும் பற்களுக்கும் வலிமை தரும். கருங்காலி கட்டை கசப்பும் துவர்ப்பும் கலந்து சுவையா கொண்டிருக்குது. தவிர எண்ணற்ற மருத்துவ பயன்களும் கொண்டிருக்குது. வைரம் பாஞ்ச கட்டை, அதாவது மிகவும் பழமையான வயதான மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அந்த வகையில கருங்காலி கட்டை மிக பழமையான ஒன்னா சொல்லப்படுது. கருங்காலி கட்டையை தண்ணீர்ல ஊற வச்சா அதோட நிறம் மாறும். அந்த நிறம் மாறின தண்ணீர் தான் உண்மையான நிறம் மாறிய தண்ணீர் கொண்டிருக்கிற இந்த கருங்காலி மாலை தான் ஒரிஜினலாகவும் சொல்லப்படுது. பொதுவா கருங்காலியே மேஷம் விருச்சிக ராசி கொண்டவங்க, அஸ்வினி பரணி விசாகம் அனுசம் கேட்டை ஆகிய நட்சத்திரம் கொண்டவங்க அணியலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களும் அணிந்துக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல இதை அனைத்து ராசிக்காரர்களுமே அணிந்து கொள்ளலாம். அதோட இல்லாம குழந்தை இல்லாதவங்க, நீண்ட நாட்களா நோய்வாய்ப்பட்டவங்க, உடல்ல துர்சக்தி கொண்டிருக்கிறவங்க, வியாபாரம் செய்யறவங்கன்னு பலரும் இந்த கருங்காலியே ஏதாவது ஒரு வடிவத்துல நீங்க தாராளமா அணிந்து கொள்ளலாம். இல்லைன்னா கட்டைகளை வாங்கி வீட்டுல பூஜை அறையிலும் வச்சு வழிபடுவாங்க. அப்படிப்பட்டவங்க, கட்டை வாங்க முடியாதவங்க, பூஜை செய்ய முடியாதவங்க இதை உடல்ல ஏதாவது ஒரு பாகத்துல கருங்காலி மாலையாக, கருங்காலி மோதிரமாக, இல்லைன்னா கருங்காலி பிரேஸ்லெட் ஆகவும் நீங்க அணிந்து கொள்ளலாம். இதனால நம்ம உடலும் மனமும் தூய்மை அடையும். வைரம் பாஞ்ச மரத்தை வச்சு செதுக்குன மணிகளால செஞ்சு கருங்காலி மாலையே நாம அணிந்து வர்றதுனால நமக்கு ஆத்ம பலன் ஏற்படும். தேகம் வலுப்பெற்று ஆன்மாவை பலப்படுத்தி ஆண்டவனை சரணடையக்கூடிய கருங்காலி மேலும் பல நற்பலன்களை நமக்கு ஏற்படுத்தி தரும். ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் எத்தனையோ மரங்கள் இருந்தாலும் இந்த கருங்காலி மரம் தனி சிறப்பு பெற்றது. இப்படி இந்த கருங்காலி மரத்திலிருந்து பெறப்படுகிற அனைத்து பொருட்களுமே நம்ம உடலுக்கும் மனதுக்கும் வலு கூட்டக்கூடியதாக தான் இருக்கும். அபூர்வமான மரங்கள்ல ஒண்ணுதான் இந்த கருங்காலி மரம். ஏன் இந்த மரத்தை அபூர்வமான மரம்னு சொல்றோம்னா, இந்த மரத்தோட ஆற்றல் சுற்றி ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்குமா. அவ்வளவு சக்தி வாய்ந்த மரமா பார்க்கப்படுது. மின்காந்த அலைகளை சேமிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மரத்துக்கு அதிகம் இருக்கிறதால இதுல செய்யப்படுகிற பொருட்கள் எல்லாமே இந்த ஆற்றலை உள்ளடக்கியதா தான் இருக்கும். இந்து மதங்கள்ல கோவில் கொடை முழுக்களை இந்த மரத்தோட குச்சிகளை தான் போடுறாங்க.
மேலும் இந்த கருங்காலி மரத்திலிருந்து செய்யப்படுகிற பொருட்கள் எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டிருக்குது. இதோட காரணமா தான் அந்த காலத்திலேயே இந்த மரத்துல செய்யப்பட்ட சிற்பங்களை வீட்டுல வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் கருங்காலி மரத்துல செய்யப்பட்ட உலக்க, மரப்பாச்சி பொம்மை, கருங்காலி மரத்தால செய்யப்பட்ட கதவுகள் அப்படின்னு அதோட வீரியம் தெரிஞ்சு அதை பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு இருக்கிற மக்கள் இந்த மரத்தோட சிறப்பை இப்போ உணர்ந்து இந்த மாதிரி கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட்னு வாங்க தொடங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க தாராளமா பெற்றுக்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கருங்காலி மரத்தோட பயன்களை பத்தியும் கருங்காலி பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை பத்தி தான் இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலும் இவை அனைத்துமே தரமான முறையில நீங்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் மூலமா தயாரிக்கப்படுற இந்த பொருட்களை ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.